Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். திவ்ய தேசங்களின் சக்தியை தரும் சாலகிராமம், அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரண கருங்கல் சிற்ப வடிவில் தெய்வமாக காட்சியளிக்கும் போது எவ்வாறு அது தெய்வமாகவே மதித்து போற்றப்படுகிறதோ அதுபோன்றே தெய்வீக அம்சம் நிறைந்த கல்லாக சாலகிராமம் கருதப்படுகிறது. அதை அடுத்து அது எங்கே கிடைக்கிறது, அதன் சிறப்புகள் மகிமைகள் என்ன என்று நாம் இப்போது பார்க்கலாம். மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிற சாலகிராமத்தில் தேவர்களும் மும்மூர்த்திகளும் குடியிருப்பதாக கருதப்படுகிறது. நேபாளத்தில் முக்திநாத் பகுதியில் உள்ள கண்டகி நதியில் இந்த புனிதமான சாலகிராமம் காணப்படுகிறது. கருமை நிறத்தில் நத்தை கூடு, சங்கு, நட்சத்திரம் என்று பல்வேறு வடிவங்களில் கிடைக்கும் இந்த சாலகிராமங்கள் தோஷம் இல்லாதது. சாலகிராமத்தை ஆண்கள் யார் வேண்டுமானாலும் தொட்டு வணங்கலாம். மாதவிடாய் காலங்களில் பெண்கள் அதன் அருகில் கூட செல்லக்கூடாது. இறைவனுக்கு நிகராக இந்த சாலகிராமம் கருதப்படுவதால் மிகுந்த சுத்தமாக இதை வைத்திருக்க வேண்டும். தங்கமயமான ஒளியுடன் திகழும் வஜ்ரகிரீடம் என்னும் பூச்சியாக மகாவிஷ்ணு வடிவெடுத்து சாலகிராமத்தை குடைந்து அதன் உள்ளே இருந்து தன் முகத்தினால் பலவிதமான சுருள் ரேகையுடன் கூடிய பல சக்கரங்களை அல்லது பல்வேறு அவதாரங்களை வரைந்த பின் மறைந்து விடுவதாக கூறப்படுகிறது. அதனால்தான் சாலகிராம கற்களில் இயற்கையாகவே திருமாலின் சங்கு, சக்கரம், கதை, தாமரை போன்ற உருவங்கள் காணப்படுகின்றன. சாலகிராமத்தில் காணப்படும் இந்த வடிவங்கள் வணங்கிட உகந்ததாகும். பல்வேறு வடிவங்களில் சாலகிராமம் கிடைப்பதைப் போலவே ஒவ்வொரு வடிவத்தை பொறுத்தும் அதன் வகைகளும் வேறுபடும். நூற்றி அறுபத்தி எட்டு வகையான சாலகிராமங்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. சாலகிராமத்தை கோயில்கள், மடங்கள் மற்றும் வீடுகளில் வைத்து வழிபடுவது வழக்கமாகும். பூஜை அறையில் வைத்து தினந்தோறும் காலை மாலை இருவேளைகளிலும் பால், கங்கை நீர் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். முடிந்ததை நைவேத்தியம் செய்வது சிறப்பாகும். வலம்புரி சங்கை விட பல மடங்கு அரிய பலன்களை தரக்கூடிய இந்த சாலகிராமம் இருக்கும் வீட்டில் அனைத்து தெய்வ சக்திகளும் செல்வம், அஷ்ட ஐஸ்வர்யம் குடியிருக்கும். அபிஷேகம் செய்ய முடியாத நாட்களில் குழந்தைகளை அபிஷேகம் செய்ய பழக்கப்படுத்துவது வம்சத்துக்கே நல்ல பலன்களை கொடுக்கும். சாலகிராமம் உடைந்து போனாலும் அதில் சக்கர ரேகைகள் இருப்பதால் தோஷம் கிடையாது.
பனிரெண்டு சாலகிராமம் மற்றும் அதற்கு மேல் சாலகிராமத்தை வைத்து வழிபட்டு வரும் வீடுகளை நூற்றி எட்டமாக கருதி பாவிக்க வேண்டும் என்று பாகவதம் கூறுகிறது. சாலகிராமத்தை வழிபடும் போது கண்டிப்பாக அசைவத்தை தவிர்க்க வேண்டும். பெண்கள் மிகுந்த சுத்தமாக இருக்க வேண்டும். பிறப்பு இறப்பு தீட்டுகளையும் தவிர்க்க வேண்டும். சாலகிராமம் வைத்து வழிபடுகின்ற வீட்டில் தெய்வ சக்திகளும் செல்வங்களும் விருத்தியாகும் என்பதை நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.